Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெரியார் நூற்றாண்டு பாலிடெக்னிக் கல்லூரி, Periyar Centenary Polytechnic College employment type என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் பதினாலு டீச்சிங் அண்டு நான் டீச்சிங் போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா தஞ்சாவூர்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, எத்தனை வேக்கன்சி, எந்த கம்யூனிட்டிக்கு அந்த வேலை மற்றும் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். First lecturer architectural assistantship S W அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் போ போஸ்டிங் ரெண்டு போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு போஸ்டிங் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா எஸ்சிஏ அருந்ததியரில் பெண்கள் மற்றும் டிஸ்டிடியூடு விடோ இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர எம்பிசி மற்றும் டிஎன்சி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பிஆர்க் அல்லது four years degree in allied field in first கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா bachelor and master degree in relevant discipline மற்றும் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு அப்படிங்கிறது ஐம்பத்தொம்போது வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர அதர் அலவன்ஸும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு லெக்சரர் இசிஇ ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பிசி அதர் தென் முஸ்லீம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Qualification B E, B Tech, B Sc relevant first கிளாஸில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். இதை தவிர bachelors and master degree in relevant discipline மற்றும் ஃபஸ்ட் கிளாஸில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் வயது வரம்புங்கிறது அதிகபட்சம் ஐம்பத்தொம்போது வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி ஸ்டார்டிங் சேலரி ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு லெக்சரர் இங்கிலீஷ் ஒரு போஸ்டிங், லெக்சரர் ஃபிசிக்ஸ் ஒரு போஸ்டிங், லெக்சரர் கெமிஸ்ட்ரி ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதில் இங்கிலீஷ் லெக்சரருக்கு ஜென்ரல் கேட்டகரி பெண்கள் மற்றும் டிஸ்டிடியூட் விடோ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்ஸ்க்கு எஸ்சி கேண்டிடேட் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கெமிஸ்ட்ரிக்கு எம்பிசி அல்லது டிஎன்சி பெண்கள் மற்றும் டிஸ்டிடியூடு விடோ கேட்டகரியில் இருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூணு குவாலிஃபிகே மூணு போஸ்டிங்க்கும் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா master degree in appropriate subject with first கிளாஸில் மா பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர master degree with first class அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டான நெட்டு நேஷ்னல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு மற்றும் யூஜிசி அல்லது ஸ்லெட்டில் பாஸ் பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு அதிகபட்சம் ஐம்பத்தொம்போது வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது லெக்கா lecturer mechanical first year general engineering engineering ஸ்டூடெண்ட்க்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பிசி பெண்கள் மற்றும் டெஸ்டிடியூடு விடோ கேண்டிடேட் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Qualification B E, BTech, B Sc in relevant discipline மற்றும் ஃபஸ்ட் கிளாஸ் பாஸ் பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அல்லது பேச்சுலர் மற்றும் மாஸ்டர் டிகிரி ரிலவெண்ட் டிகிரியில் முடித்து ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு அதிகபட்சம் ஐம்பத்தொம்போது வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறில் ஸ்டார்ட் ஆகி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Seventh physical director physical education முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஒரு போஸ்டிங். இது ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Qualification master degree in first class அல்லது ரிலவெண்ட்டு முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். மற்றும் NET, National Eligibility Test conducted by யூஜிசியில் pass பண்ணவங்க அல்லது சிஎஸ்ஐஆரில் பாஸ் பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அதே நேரத்தில் ஸ்லெட்டு இல்லைன்னா செட்டு பாஸ் பண்ணவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு அதிகபட்சம் ஐம்பத்தொம்போது வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூறு எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த category non teaching posting skilled assistant architectural அசிஸ்டன்ட்ஷிப்புக்கு ஒரு போஸ்டிங் காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி அருந்ததியர் பெண்கள் மற்றும் டெஸ்டிடியூடு உமன் விடோ கேண்டிடேட்டு இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஐடிஐ முடித்தவங்க மற்றும் நேஷ்னல் ட்ரேட் சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க, அப்ரண்டிஸ் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் முப்பத்தி எட்டு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second skilled assistant workshop first year general இன்ஜினியரிங்க்கு எடுக்கிறவங்க ஒரு போஸ்டிங் எடுக்கிறாங்க. எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகரியில் இருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐடிஐ மற்றும் national trade certificate, national apprenticeship training முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் முப்பத்தி எட்டு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு. அடுத்தது junior mechanic modern office practice ப்ராக்டிக்கலில் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பிசி கேண்டிடேட் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம், அதர் தென் முஸ்லீம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பத்தாவது பாஸ் பண்ணியிருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டான படிப்பு படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அதிகபட்சம் முப்பத்தெட்டு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு. Third category ministerial posting junior assistant office ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. எஸ்சி அருந்ததியர் மற்றும் டெஸ்டிடியூடு விடோ அல்லது எம்பிசி அல்லது டிஎன்சி கேட்டகரியில் இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் எஸ்எஸ்எல்சி அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டான படிப்பு படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு. அடுத்து டைப்பிஸ்ட் போஸ்டிங் ஆஃபீஸ் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. B C candidate other than Muslim candidate இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்எஸ்எல்சி மினிமம் எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் சீனியர் கிரேட் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா இங்கிலீஷில் சீனியர் கிரேடு, தமிழில் லோயர் கிரேடு முடித்தவங்களும் விண்ணப்பிக்கலாம். அல்லது தமிழில் சீனியர் கிரேடு, தமிழ் இங்கிலீஷில் லோயர் கிரேடு முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர certificate course in computer and office automation அப்படிங்கிற கோர்ஸு முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் அது முடிக்கலைனாலும் இன் இந்த போஸ்டிங் செலக்ட் ஆனீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த போஸ்டிங்கை செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரி பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு. கடைசியாக ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் ஆஃபீஸில் ஒர்க்கு ஒரு போஸ்டிங் க கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எயித்து பாஸ் பண்ணவங்களே இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பதினஞ்சாயிரத்தி எழுநூறு. நார்மலாக எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேண்டிடேட்டுக்கு மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து அதிகபட்சம் முப்பத்தி ஏழு வயசு வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்பிசி, பிசி மற்றும் பிசிஎம்எஸ்கள் மினிமம் பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதர் தென் கேண்டிடேட்டுக்கு அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கிற வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க்கு கொடுத்துருக்கேன். என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வைக்கணுமோ அதை வச்சு விண்ணப்பிங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து முப்பது. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.